அடடே, இந்த இலந்த பழத்தெல்லாம் பார்த்து எவ்வளவு நாளாச்சு. அட ஆமாங்க, இன்னைக்கு நானும் எங்க பசங்களும் இலந்த பழம் பறிக்கலாம்னு சொல்லிட்டு போனோம். அங்க போய் பார்த்தாக்கா அந்த மரத்துக்கு கீழேயே நிறைய இலந்த பழம் வீந்து கிடந்துச்சு. அதனால முதல்ல கீழே கிடக்கிற பழத்தெல்லாம் பொறுக்கலாமேன்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களும் பொறுக்க ஆரம்பிச்சோம். இந்த பொறுக்கின இலந்த பழத்தை முதல்ல நான் தான் ப்ரோ சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ஒருத்தவன் வேக வேகமா அதை சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையாலுமே சூப்பராகுது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஆனா நானும் இன்னொரு தம்பியும் கீழே கிடந்த இலந்த பழத்தை எல்லாத்தையும் பொறுக்கி ஒரு கவர்ல போட்டு எடுத்துக்கணும். சரி குடு ப்ரோ, அந்த கவர்ல இருக்கிற இலந்த பழத்தை சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஒரு இலந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டு பார்த்தான். உண்மையாலுமே ப்ரோ இதோட டேஸ்ட் வேற லெவல்ல இருக்குது ப்ரோ, நீயும் சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னான். நானும் சரின்னு சொல்லிட்டு கையில ஒரு இலந்த பழத்தை எடுத்து உடைச்சு பார்த்த பாருங்க, உள்ள ஃபுல்லாவே நார் நாரா கொய கொயன்னு இருந்துச்சு. ஆனா இந்த இலந்த பழம் பாக்குறதுக்கு அப்படி இப்படிமா இருந்தாலும் சாப்பிடறதுக்கு உண்மையாலுமே டேஸ்டா இருக்கும். நான்லாம் சின்ன வயசுல இந்த இலந்த பழத்தை பள்ளிக்கூடத்து வாசல்ல நிறைய டைம் வாங்கி சாப்பிட்டு இருக்கேன். நீங்க யாரெல்லாம் இது மாதிரி இலந்த பழத்தை சாப்பிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். முக்கியமா இந்த இலந்த பழம் வெயில் காலத்துல தான் அதிகமா கிடைக்கும். அது மாதிரி டைம்ல இந்த இலந்த பழத்தை சாப்பிட்டாக்கா நம்ம உடல் சூடு உடனே குறையும். அது மட்டும் இல்லாம முக்கியமா இந்த இலந்த பழத்தை பெண்கள் சாப்பிட்டாக்கா மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய வயிற்று வலி டப்புன்னு குறையும். அதனால எனக்கு தெரிஞ்ச அந்தந்த சீசன்ல கிடைக்கிற பொருளை நீங்க அந்தந்த சீசன்ல சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்க உடலுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கண்டிப்பா வராது. சரி வாடா தம்பி, டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்ச இலந்த பழத்தை கவர்லயும் பாக்கெட்லயும் போட்டு எடுத்துன்னு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.